ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நாராயணியம் 48வது தசகம் பார்க்க போகிறோம். நள கூபர மணிக்ரீவயோ சாப மோக்ஷா. போனால் புரிஞ்சிடும் உங்களுக்கு என்னன்னு. உன்னால் மகிழ்ந்த தேவகணங்கள் ஒருமனதாக உன்னை தாமோதர என்று பிரியத்தோடு அழைக்கிறார்கள். ஞாபகம் வச்சுக்கோங்க, உரல்ல கட்டுப்பட்டிருக்கிறான் கண்ணன், அங்கேருந்து கண்டினியூ ஆகுது. யசோதையால் மிருதுவான வயிற்றில் உரலுடன் கயிற்றினால் கட்டப்பட்டிருந்த நீ தொலைவில் இணைந்து நின்றிருந்த இரண்டு ககூப மரங்களை பார்த்தாய். ககூபன அர்ஜுன மரங்களை பார்த்தாய். இதான் அப்புறம் கதை சொல்லிகிட்டே போகிறார். தன அதிபதியான குபேரனுக்கு நளகூபரன் மணிக்ரீவன் என்று இரண்டு புதல்வர்கள். சிவனை வழிபட்டு பெரும் செல்வம் பெற்றதனால், சிவபக்தர்கள் பெற்றதனால் கர்வமும் உன்னிடத்தில் ஒருவித அலட்சியம் உடையவராயினார் சிவபக்தர்கள். அதனால் பெரும் செல்வம் பெற்றார்கள். அதனால் ஒன்றை கொஞ்சம் அலட்சியமாக இருந்தார், அலட்சியம் உடையவராக ஆகினார்கள். ஆடம்பர உல்லாச ஒழுக்கமற்ற வாழ்க்கையில் வெகுகாலம் வாழ்ந்து கொண்டிருந்தனர். இதான் ஸ்திதி. இது ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ என்னாச்சுன்னு கேட்டோம்னா, உன்னிடமே பக்தி கொண்ட நாரதர் ஒரு தூரம் கங்கை நதிக்கரையில் உலாவிக் கொண்டிருந்தார். அப்போது அந்த நளகூபரனும் மணிக்ரீவனும் மதுபோதையில் இருந்தார்கள். அவர்கள் என்ன பண்ணாங்க, மதுபோதையில் இருந்தார்கள். அதோடு மாத்திரம் இல்லை, மதுபோதையில் நதியில் பெண்களுடன் ஜலக்கிரீடையில் மகிழ்ந்திருந்தனர். நாரதரை கண்ட அந்த பெண்கள் கிடைத்த ஆடையால் தங்களை மறைத்து கொண்டு வேகமாக மறைத்து கொண்டு அவசர அவசரமாக கரையேறி தங்களை மறைத்து கொண்டன. ஆனால் அந்த நளகூபரனும் மணிக்ரீவனும் ஆடையின்றி ஒரு அச்சமோ நாணமோ இல்லாமல், அச்சமோ நாணமோ இன்றி நதியில் மேலும் விளையாடினார்கள். இதுதான் சுச்சுவேஷன். இப்போ நிர்வாணமாக நிர்வாணமாக நின்ற அவர்களை ஒன்று என்ன, நிர்வாணமாக நின்ற அவர்களை ககுப மரங்களாக பலகாலம் நிற்பீர்கள் என்று நாரதர் சபித்தார். கூடிய விரைவிலேயே சீக்கிரமாகவே வாழ்க்கை முறையை மாற்றிக்கொண்டு கண்ணனிடம் பக்தி கொண்டு விமோசனம் பெற்று மன அமைதியும் நல்லொழுக்கமும் பெறுவீர்கள் என்று ஆசீர்வாதம் சபித்தார். மரங்கார்கள் நிற்பீர்கள் என்று. அதே சமயத்தில் உங்களுடைய மனம் மாறி கண்ணனிடம் பக்தி கொண்டு நல்வாழ்க்கை பெறுவீர்கள், மன அமைதியும் நல்லொழுக்கமும் பெறுவீர்கள் என்று ஆசீர்வதித்தார். இவ்வாறு சபிக்கப்பட்ட அவர்கள் உன்னுடைய தரிசனம் வேண்டி ஆயர்பாடியில் இரண்டு ககுப, அதாவது அர்ஜுன மரங்களாக நின்றார்கள். அப்போ ஆயர்பாடிக்கு போனால் தான் கண்ணனை பார்க்க முடியும். அதனால் ஆயர்பாடியில் அவர்கள் மரங்களாக நின்றார்கள். இப்படி நிற்கிறான் அவர். கற்பனை பண்ணிக்கோங்க, கண்ணன் உரலினோடு கட்டப்பட்டு இருக்கிறான். தூரத்தில் முன்னாடியே சொல்லியிருந்தார், அந்த மரங்களை பார்த்தார். ஸோ இணைந்திருந்த அந்த மரங்களை நோக்கி நீ உரலோடு மெதுவே மெதுவே நகர்ந்தாய். மரங்களின் நடுவே புகுந்த நீ உனது தெய்வீக பலத்தினால் உரலின் கடினத்தால், உரல் ஸ்ட்ராங், கடினம்னா புரியுது, கடினத்தால் மரங்களின் வேர்களை பலமிழக்கச் செய்தாய். கொஞ்சம் கொஞ்சமாக மரங்கள் இரு பக்கமும் சாய்ந்து வேரோடு வீழ்ந்தன. இதுதான் நடந்தது. அது இணைந்திருந்த அந்த மரங்களை நோக்கி மெதுவாக மெதுவாக கண்ணன் போனான். தன்னுடைய பலம், தெய்வீக பலம், அப்புறம் உரலினோட கடினம், இதனால் அந்த வேர்கள் பலம் இழந்து மரங்கள் இருபக்கமும் சாய்ந்து விழுந்தன. வேரோடு பறிக்கப்பட்ட இரண்டு மரங்களும் விழுந்த அதே சமயம் உன்னுடைய கீர்த்தியை புகழ்ந்து பாடியபடி இரண்டு யக்ஷர்கள் தோன்றினார்கள். அப்போ இவாளுக்கும் அந்த ரெண்டு பேருக்கும், அதாவது அழகூபரனுக்கும் மணிகிரவனுக்கும் சம்மந்தம் இல்லை, இரண்டு யக்ஷர்கள் தோன்றினார்கள். இப்போ என்னாச்சு, இதிலிருந்து விழுந்த அதே சமயம் தோன்றினார்கள்.
இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது இதுதான். கிருஷ்ண அவதாரத்தில் இதர தெய்வங்களை வழிபடுபவர்கள் கூட இறுதியில் உன்னிடம் பக்தி கொள்வார்கள். நாரத முனிவனின் ஆசீர்வாதத்தால் இந்த இரண்டு சிவபக்தர்களும் உனது திருவடியில் தஞ்சமடைந்து உன்னிடம் நிரந்தரமான பக்தி என்கிற வரத்தை மட்டும் கேட்டு தங்களுடைய இருப்பிடத்துக்கு திரும்பிச் சென்றனர். இந்த ரெண்டு மரங்களும் விழுந்தது, ரெண்டு யக்ஷர்கள் தோன்றினார்கள். இந்த யக்ஷர்கள் யாரும் இல்லை, அந்த குபேரனுடைய இரண்டு மகன்களும் தான் நம்ம புரிஞ்சுக்கலாம். ஸோ இதுலேருந்து நான் இந்த ஈவெண்ட்லேருந்து இந்த லீலையிலேருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது கிருஷ்ணாவதாரத்தில் இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், இதர தெய்வங்களை வழிபடுபவர்களும் இறுதியில் உன்னிடம் தஞ்சம் புகுவார்கள் அப்படின்னு சொல்கிறார். அதே மாதிரி திருவடிகள் தஞ்சம் அடைந்து அந்த இரண்டு சிவபக்தர்களும் திருவடிகள் தஞ்சம் அடைந்து உன்னிடம் நிரந்தரமான பக்தி என்னும் வரத்தை மட்டும் கேட்டு தங்களுடைய இருப்பிடத்துக்கு சென்றடைந்தனர். மரங்கள் முறிந்து விழும் பெரும் சத்தத்தை கேட்ட ஆயர்கள் என்ன விபரீதமோ என்று அஞ்சி ஓடி வந்து பார்த்தனர். உன்னுடைய க்ஷேமத்தை கண்டு ஆறுதல் அடைந்தனர். நந்தகோபன் யசோதையை நோக்கினார். குழந்தை கண்ணனை உரலிலோடு கட்டி போட்டதால் தான் இந்த மரங்கள் வீழ்ந்தன என்று உணர்ந்த யசோதை வெட்கப்பட்டாள். அர்த்தமானது, உன்னை உரலிலிருந்து விடுவித்தாள். இதான் நடந்தது. அர்த்தமானது உங்களுக்கு. அவன் ஆயர்கள்னும் பெரிய சத்தம் இருக்கே, மரங்கள் விழுந்தால் பெரிய சத்தம் வரும். அவன் ஓடி வந்து பார்த்தா, ஆனால் நீ க்ஷேமமாக இருக்கிறாய் என்பதை பார்த்து ஆறுதல் அடைந்தனர். நந்தகோபன் ஒரு பரிகாசமாக சொல்லலாம், ஒரு சந்தேகத்தோட யசோதையை பார்த்தான்னு புரிஞ்சுக்கலாம். யசோதை புரிஞ்சுட்டா உரலினோடு கண்ணனை கட்டினதால் தான் இந்த மரங்கள் விழுந்தன அப்படின்னு அவள் வெட்கப்பட்டாள். இதான் அர்த்தம். அப்புறம் பொதுவாக சொல்கிறார், உலக பந்தங்களிலிருந்து நாம் விடுபட, உலக பந்தங்களிலிருந்து விடுபட நாம் விடுபட இந்த கிருஷ்ணலீலையை நினைவு எண்ணுவோமாக அப்படின்னு சொல்கிறார். இப்போ மேற்கொண்டு எழுதுகிறார், இரண்டு மரங்களின் இடைவெளியில் நுழைந்து மரங்கள் முறிந்து விழுந்தாலும் குழந்தை கண்ணன் பாதுகாப்பாகவும் காயமில்லாமல் இருப்பதும் இறைவனின் அருளால் மட்டுமே என்று சொல்லிக்கொண்டு அவர்கள் உன்னை வீட்டுக்கு அழைத்து சென்றார்கள். நேச்சுரல் அது.
இதுதான் நடந்தது. ரெண்டு மரமும் விழுந்திருக்கு, நடுவே குழந்தை பேருக்கு உரலோட. ஆனால் குழந்தைக்கு ஒரு காயமோ இல்லை பாதுகாப்பாகவும் இருக்கிறான். இதெல்லாம் பெருமாளுடைய அருள் தான், கடவுளின் அருள் தான் என்று அவர்களெல்லாம் சொல்லிண்டு உன்னை வீட்டுக்கு அழைத்து செல்கிறார்கள். இப்போ சொல்கிற இதுதான் கடைசி ஸ்லோகம் இது. குருவாயூரப்பா, இத்தகைய அற்புதங்கள் நிகழ்த்தும் நீ என்னை என் பிரச்சனைகளிலிருந்தும் நோய்களிலிருந்தும் காப்பாற்றுவாயாக என்று இந்த 48வது தசகத்தை முடிகிறார். திரும்பி படிக்கிறேன் அந்த போர்ஷன். இரண்டு மரங்களின் இடைவெளிகளில் நுழைந்து மரங்கள் முறிந்து விழுந்தாலும் குழந்தை கண்ணன் பாதுகாப்பாகவும் காயமில்லாமல் இருப்பதும் இறைவனின் அருளால் மட்டுமே என்று சொல்லிக்கொண்டே அவர்கள் உன்னை கண்ணனை வீட்டுக்குள் அழைத்துச் செல்கிறார்கள். குருவாயூரப்பா, இத்தகைய அற்புதங்கள் நிகழ்த்தும் நீ என்னை என் பிரச்சனைகளிலிருந்தும் நோய்களிலிருந்தும் காப்பாற்றுவாயாக அப்படின்னு இந்த 48வது தசகத்தை முடிக்கிறார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.